உங்களோட உதவியாளர்கிட்ட என்னையும் கோபியும் ஒரு போட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லுவார். கோபிக்கு ஒரு போட்டோ எடுத்து கொடுங்கன்னு சொல்ல மாட்டாரு, என்னையும் கோபியும் ஒரு போட்டோ எடுங்க.
நீயா நானா கோபிநாத் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப திறமையான ஒரு நபர். ஏன்னா நீயா நானா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை 20 ஆண்டுகளாக இவ்வளவு வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு காம்பேரர் அப்படின்னா இவர் தான். ஏன்னா இதே மாதிரி ஷோ வந்து எவ்வளவோ சேனல்களில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீயா நானா அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக யாராலையுமே கொண்டு போக முடியல. அது வந்து எப்போவுமே நீயா நானா தான் அதில் நம்பர் 1 இருந்துகிட்டு இருக்கு அன்னிலேருந்து இப்போ வரைக்கும். அதுலேயும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி இப்போ அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பகிர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காணொளி, அது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. அது இப்போது சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டுருக்கு அந்த ஒரு வீடியோ. அதில் வந்து நம்ம யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை கேட்கும்போது சூப்பர் ஸ்டார் மேலே நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த மதிப்பு, மரியாதை இது எல்லாம் பல மடங்கு அதிகமாயிரும். rajinikanth அவர்களை பற்றி யார் என்ன சொன்னாலுமே அதை வந்து கேட்கும்போது நமக்கு புதிய தகவல் நிறையா இருக்கும். அந்த வகையில் கோபிநாத் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அடிக்கடி ரஜினி சார் வந்து என்னை கூப்பிட்டு விடுவார், நானும் போய் பார்ப்பேன், பேசுவேன். அதாவது என்னை பற்றி ஒரு இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு இந்த வீடியோவில். அதாவது கோபிநாத் அவர்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி அந்த நிகழ்வில் rajinikanth அவர்களுடைய ஒரு வீடியோ அங்கே வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. கோபிநாத் அவர்களை பற்றி அவர் சொல்லியிருப்பார், அவ்வளவு திறமையான ஒரு நபர் கோபிநாத் அவர்கள் அப்படின்னு. அதை பற்றி சொல்லும்போது கோபிநாத் அவர்கள் இப்படி தான் ஆரம்பிக்கிறார். அதாவது என்னை பற்றி இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காரு, ரொம்ப சந்தோஷம். அதுக்காக நம்மளை பற்றி அவர் இவ்வளோ விஷயங்கள் பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு சில நேரம் வந்து இவர்கிட்ட பேசக்கூடிய பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்கு நிறையா தடவை. அடிக்கடி கூப்பிட்டு விடுவார். அதுலேயும் ஒரு தடவை அவர் கூப்பிட்டு விட்டார். அப்படி தான் எனக்கு பொண்ணு பிறந்திருந்தப்போ, பாப்பா பிறந்திருந்தப்போ நான் குழந்தையோடு போகிறேன் ரஜினி சாரை பார்க்குறதுக்கு. பார்த்தோன்னே அவர் என்கிட்ட பேசுகிறாரு. பேசினோடனே நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னோடய பாப்பா வந்து கண்ணை திறக்கவே இல்லை, கண்ணை மூடினபடியே அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கு. உடனே ரஜினி சார் டக்குன்னு ஸ்பான்டேனியஸாக ஒரு வார்த்தை சொன்னார். என்னென்னா, நமக்கு காசு கொடுக்க மாட்டேங்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது டக்குன்னு ஸ்பான்டேனியஸாக அவர் அடிச்ச அந்த ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் பொதுவாக நமக்கு வந்து ஒரு மீடியா பர்சனாக நம்ம இருக்கோம், அவரை பார்த்து வளர்ந்துருக்கோம், அவரை ரசிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி அவர்கிட்ட வந்து நம்ம எப்படி ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லி கேட்கறதுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கூச்சப்படுவோம். ஆசை இருக்கும் உள்ளுக்குள்ளே ரஜினி சாரோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு. ஆனால் நம்ம மீடியாக்குள்ளே வந்துட்டோம், நம்ம எப்படி இதெல்லாம் கேட்குறது, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் சார் உங்கள்கிட்ட எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். நம்ம அப்படி கூச்சப்படுவோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரஜினி சார் அற்புதமாக ஒரு விஷயம் பண்ணார். என்னென்னா, தன்னோட அசிஸ்டண்ட், தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு என்னையும் கோபியும் ஒரு ஃபோட்டோ எடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் பாருங்க. அந்த இடத்துல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஈகோ எல்லாம் மொத்தமாக ஷேட்டர் ஆயிரும். எனக்கு தெரிஞ்ச இந்த பிக்கெஸ்ட் ஈகோ ஷேட்டரிங் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா நான் அதை தான் சொல்லுவேன். நம்மளுடைய ஒட்டுமொத்த ஈகோவையுமே உடைக்க தெரிந்த ஒரு நபர் அவர் ரஜினி சார்.
அதை சொன்னதுக்கு அப்புறமே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, வார்த்தையே வரல. அதுக்கப்புறம் ரஜினி சார் என்ன பண்ணாருன்னா, கோபி உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா நம்மளோட ஃபோனில் தான் அந்த ஃபோட்டோ இருக்கணும் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி எல்லாத்தையுமே நம்ம நினச்சி சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து அதை சொல்லிடுவார். அதோட நம்மளோட ஈகோ எல்லாம் மொத்தமாக வந்து அதோட உடஞ்சி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு thank you sir, thanks a lot அப்படின்னு சொல்லி கோபிநாத் அவர்கள் தன்னுடைய பேச்சை வந்து நிறைவு செய்கிறார். இப்போ பாருங்கள், ஒரு எதிராளியை வந்து எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டாரை தவிர தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து யாருமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மனிதராக வந்திருக்காரு சூப்பர் ஸ்டாரு கோபிநாத் அவர்களை. பார்த்த உடனே அந்த விஷயத்த சொல்கிறார் பார்த்தீங்களா? பார்த்த உடனே அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே என்னையும் கோபியும் ஒரு ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி சொல்கிறது, இதெல்லாம் அதாவது கோபிநாத்துக்கும் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு அவர் சொல்லலை, என்னையும் கோபியும் ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுதான் the biggest ego shattering statement அப்படின்னு கோபிநாத் அவர்கள் சொல்கிறார். அப்படின்னா எந்த அளவுக்கு rajinikanth அவர்களுடனான அந்த சந்திப்பு ஒரு மறக்க முடியாத மொமெண்ட்டாக அவருடைய லைஃப்பில் இருந்திருந்தால் இவ்வளோ தூரம் அவர் நெகிழ்ச்சியோடு அதை சொல்லியிருப்பார். அதை கேட்டோடனே அங்கே இருக்கக்கூடிய ஏஆர் முருகதாஸ் அவர்கள்லேருந்து எல்லாருமே பயங்கரமாக கைத்தட்டி அதை வந்து ஆமோதிக்கிறாங்க, தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது இந்த வீடியோ பார்க்கும்போது. அதை கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் அதிகமான பேருக்கு போய் சேரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.